இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். நம்ம ஒரு வாரமாக சொல்லிகிட்டே இருக்கிறோம், ஏமன் மேலே இஸ்ரேல் வந்து போர் தொடுக்கிறதுக்கான எல்லா வேலையும் வந்து ஏற்பாடாக போய் கொண்டிருக்குன்னு சொல்லிட்டு. அதுலேயும் வந்து நெத்தன்யாகு அவர்களே என்ன சொல்லியிருந்தாருன்னா, நாங்கள் வந்து இன்னொரு முனையிலும் சண்டை போடுறதுக்கு ஆரம்பிக்க போகிறோம். நாங்கள் இதுவரையும் வந்து 6 முனைகளில் சண்டை போட்டுட்டு இருக்கோம். 7வது முனைகளுக்கும் சண்டை போடக்கூடிய அளவுக்கு நாங்கள் வந்து முடிவுகள் எடுத்துட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது எந்த இடம் அப்படிங்கக்கூடிய கேள்வி இருந்துகிட்டே இருந்துச்சு. இப்போ வந்து பார்க்கும்போது அது ஏமனாகத்தான் தெரியுது. ஒரு வாரமா ஏமன்ல இருந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா இஸ்ரேலை அடிச்சிருந்தாங்க. அதுவும் பேலஸ்டிக் ஏவுகணைகளை கொண்டு வந்து அடிச்சிருந்தாங்க. ரொம்ப முக்கியமா கவனிக்கும் போது ஈரான் தான் வந்து இந்த ஏவுகணையெல்லாம் பயன்படுத்துவாங்க. அவங்க வந்து ஒரே நேரத்துல 300 400 எல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. ஏன்னா அவங்க தொடர்ந்து யுத்தம் செய்யல இஸ்ரேல் மேல. இஸ்ரேல் மேல இவங்க இதுவரையும் வந்து ஈரான் வந்து 2 தடவை அடிச்சிருக்காங்க. 2 தடவை அடிக்கும் போதே வந்து பார்த்தா பெரிய பெரிய தாக்குதலா பண்ணிட்டாங்க. ஒட்டு மொத்தமா 300 400ன்னு பண்ணிடுவாங்க. ஆனாலும் வந்து 2000 கிலோமீட்டர் தாண்டி வந்து அடிக்கக்கூடிய பெரும் சேதம் ஏற்படுத்தக்கூடிய ஏவுகணைகளை பயன்படுத்தினாங்க. அதே தான் ஏமனும் பயன்படுத்துறாங்க. ஆனா என்ன பண்றாங்கன்னு பார்க்கும்போது நிறைய பயன்படுத்துறது இல்ல, தேவைக்கு தகுந்த மாதிரி பயன்படுத்திக்கிறாங்க. 2 ஏவுகணைகள் 3 ஏவுகணைகள் தான் என்ன பண்றாங்க, பேலஸ்டிக் வந்து ஏவிட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது ஒரு வாரமா தொடர்ந்து வந்து இஸ்ரேல் அடி வாங்கிட்டே இருக்கு. அதுலேயே முந்தானேத்து இரவெல்லாம் பார்க்கும்போது நைட்டு 3:30 மணிக்கு அடிச்சிருந்தாங்க. பொதுமக்கள்லாம் நெரிசல்லையே வந்து 5 பேர் இறந்துருந்தாங்க. அது இல்லாம வந்து 20 பேர் வந்து படுகாயமடைந்திருந்தாங்க அப்படின்லாம் வந்து இஸ்ரேல் தரப்புல இருந்து தகவல் சொல்லியிருந்தாங்க. அந்த அளவுக்கு வந்து தொடர்ந்து வந்து ஏமனுடைய தாக்குதல் இஸ்ரேலுக்கு ஒரு பிரச்சனையாகவே இருந்துட்டு இருக்கு. இஸ்ரேல் வந்து ஏமன் மேல தாக்குதல் செய்யறதுக்கும் அமெரிக்காவை வச்சும் இன்னும் ஒண்ணு பார்க்கும்போது சவுதி ஐக்கிய அரபுகளை வச்சும் நிறைய பிளானை போட்டுட்டாங்க. பிளானை போட்டு தான் அப்பப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா சின்னதா தரைவழி தாக்குதல் வேற ஏமனுக்குள்ள செஞ்சுட்டு இருக்காங்க. உள்ள நுழைஞ்சிடலாமான்னு பாக்குறாங்க. நுழைய விடாம ஏமன் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா வாசல்லையே வச்சு அடிச்சு விரட்டி இருந்தாங்க. விரட்டினது மட்டும் இல்லாம ஐக்கிய அரபுடைய 2 கிராமங்களை கைப்பற்றியிருந்தாங்க. நம்ம நேத்தே சொல்லியிருந்தோம். இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா ஏமன் வந்து இஸ்ரேல் மேல போரே ஆரம்பிச்சதுக்கான ஒரு அறிவிப்பாக இதனை எடுத்துக்கலாம் நம்ம. ஏன்னா என்ன ஆயிருக்குன்னா கடந்த 24 மணி நேரத்துல ஃபர்ஸ்ட் ஏமனுடைய சனாவில் இருக்கக்கூடிய ஏர்போர்ட்டை தாக்கியிருக்காங்க. அதோடைய ஓடுதளம், அங்க இருக்கக்கூடிய முக்கியமான இராணுவ தளம்னு சொல்லி ஒரு ஏர்போர்ட் இருக்குன்னா அங்க எல்லாமே இருக்கும். ஓடுதளம் இருக்கிற மாதிரி அங்கேயும் வந்து ஆர்மிக்கெல்லாம் வந்து தனியா ஸ்பேஸ் இருக்கும். அந்த இடத்தெல்லாம் வந்து தாக்கியிருக்காங்க. ஒரு 7 தாக்குதல்லாம் வந்து ஏர்போர்ட் மேலேயே நடந்திருக்கு. எப்பயுமே சாதாரணமா ஏர்போர்ட்டெல்லாம் எந்த நாட்டிலையுமே அடிக்க மாட்டாங்க. ஒரு ஏர்போர்ட்டவே அடிக்கிறாங்க அப்படின்ட்டாவே என்ன எடுத்துக்கலாம்னா பகிரங்கமா ரொம்ப வம்படியா ஒரு வார் மோடுக்கே வந்து போயிட்டாங்கன்னு அர்த்தம். ஃபர்ஸ்ட் ஒரு ஏர்போர்ட் அடிக்கிறாங்கன்னாவே நாங்க வந்து இன்னி என்ன வேணா செய்யறதுக்கு தயாரா இருக்கோம், நீங்க சண்டைக்கு வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிடுற மாதிரியான ஒரு அடிதான் இதெல்லாம். அப்படி என்ன பண்ணியிருக்காங்க, முதல்ல ஏர்போர்ட் அடிச்சிருக்காங்க. ஏர்போர்ட் அடிச்சவங்க என்ன பண்ணிருக்காங்க, அடுத்தது வந்து அங்க இருக்கக்கூடிய துறைமுகத்தை அடிச்சிருக்காங்க, ஹுதைதா போட்டு அடிச்சிருக்காங்க. அது இல்லாம நிறைய இடங்களை வந்து அடிச்சிருக்காங்க. ஆனா இதெல்லாம் வந்து முக்கியமான இடங்கள். ஒண்ணு ஏர்போர்ட், இன்னொன்னு வந்து துறைமுகத்தை அடிச்சிருக்காங்க. நிறைய அழிவுகளும் ஏற்பட்டிருக்கும் கண்டிப்பா, நம்ம மறுக்கிறதுக்கே இல்லை. ஆனா என்ன நடந்திருக்குன்னு சொல்லிட்டு இன்னும் வந்து முழுசா அங்கிருந்து அழிவுகள் வரல. அதே நேரத்துல இது எப்ப நடந்துச்சுன்னு பார்க்கும்போது நேத்து தான் வந்து ஏமனுடைய தலைவர் வந்து பேசிட்டு இருக்காரு, உரை நிகழ்த்துறாரு. அதாவது இஸ்ரேலுக்கு வந்து அவர் வந்து ஒரு வார்னிங் கொடுக்குறாரு. இன்னியும் நீங்க வந்து காசால போற நிறுத்தாம அதாவது வந்து சமாதான பேச்சுவார்த்தையை முறியடிச்சிட்டு இருந்தீங்கன்னா நாங்க கண்டிப்பா உங்களை அடிக்கிறது விட மாட்டோம், இப்ப நாங்க ஆரம்பிச்சிருக்கோம்ல இதை நாங்க விடாம செய்ய போறோம் அப்படிங்கிறத வந்து ஏமன்ல இருக்கக்கூடிய தலைவர் வந்து பேசிட்டு இருக்காரு அன்சாருல்லா. பேச பேச என்ன ஆயிருச்சுன்னா அரை மணி நேரத்துலதான் இவங்க இந்த வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க இஸ்ரேலு. அப்ப அவர் பேசி முடிக்க அரை மணி நேரத்துல இவங்க வந்து ஏமனை தாக்க கரெக்டா இருந்திருக்குது. இப்ப பார்க்கும்போது அதுல வந்து பார்த்தா அப்பப்ப சவுதி உள்ள எல்லாம் நுழைஞ்சிட்டு இருந்திருக்காங்க. வான் தாக்குதல் மட்டும் இல்ல, தரை தாக்குதலுக்கு ஒரு பெரிய ஸ்கெட்சை போட்டுட்டு தான் இப்ப அமெரிக்காவும் இஸ்ரேலும் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. கடல் வழியாக அமெரிக்காவால ஏமனை சமாளிக்க முடியல, தரை வழியாக இதுவரையும் சவுதியால சமாளிக்க முடியல. ஆனா வான் தாக்குதலை வந்து இப்போது வந்து இஸ்ரேல் ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து இனி அடுத்த கட்டமாக என்ன மாதிரி போகும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஏன்னா அவங்கள்ட்ட வந்து தடுக்கக்கூடிய அயன்டோம் மாதிரியான அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்லாம் வச்சிருக்காங்களா ஏமன்ல, எந்த அளவுக்கு இஸ்ரேலுடைய தாக்குதல் அவங்களுக்கு வந்து பாதிப்பு இல்லாம இருக்குது, தடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த சண்டை எப்படி போகும்னு சொல்ல முடியும். ஏன்னா கடல் வழியில அவங்க தடுத்துட்டாங்க, அதே மாதிரி வந்து தரை வழியில உள்ள விடாம சண்டை போட்டுடலாம். ஆனா வான்வெளியில வந்து சண்டை போடும்போது அதை தடுக்கிறத யாரும் வந்து என்ன பண்ண முடியாதுன்னா ஆட்களை வைத்து தடுக்க முடியாது. அதுக்குன்னு ஏர் டிஃபென்ஸ் இருந்தா மட்டும் தான் தடுக்க முடியும். இப்ப அந்த இடத்துல மட்டும் நமக்கு வந்து இன்னும் சரியான தகவல் வந்து இல்லாம இருக்கு. பார்க்கலாம், வான் தாக்குதலை செய்தால் ஏமன் வந்து தாக்கு பிடிக்கிற அளவுக்கு அவங்கள்ட்ட வந்து ஏர் டிஃபென்ஸ் இருக்கான்னு சொல்லிட்டு. ஈரான்ட்டே எல்லாமே இருக்கு. ஈரான்ட்ட வந்து இவங்க வான் தாக்குதல் பண்ணா ஏர் டிஃபென்ஸே தடுத்துரும். அதனால வந்து ஈரானை பொறுத்தளவுக்கு வான் தாக்குதல்ல இவங்க ஜெயிக்க முடியாது. ஆனா ஏமனு இந்த லெபனான்லயே வந்து பாத்தீங்கன்னா வான் தாக்குதல்ல தான் அங்க லெபனான்ல பெரும் சேதம் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா லெபனான்ல ஏர் டிஃபென்ஸ்ன்னு ஒண்ணு இல்லவே இல்லை. அதனால லெபனான் ரொம்ப படாத பாடுபட்டுருச்சு. அந்த ஒரு டவுட் வந்து இப்ப ஏமன் மேல இருந்துட்டு இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து இஸ்ரேல் வந்து ஏமனை அடிச்ச போதும் வந்து பெரும் தீ விபத்து ஏற்பட்டு ஏமன்ல ஒரு வாரமா வந்து எரிபொருளா எரிஞ்சு வீணாகி நம்ம நிறைய பார்த்திருப்போம். ஏமனுக்கு ஒரு பெரும் நஷ்டத்தை கொடுத்தாங்க. அதனால வந்து வான் தாக்குதலை ஆரம்பிச்சிருக்குது. இப்ப ஏமனுக்கு எந்த அளவுக்கு நஷ்டமாக போக போகுதுன்னு நமக்கு தெரியாது. அவங்க வந்து நாங்க வந்து உறுதியா இருக்கிறோம், கண்டிப்பா விட மாட்டோம், இஸ்ரேல் வந்து கண்டிப்பா சுதந்திரத்தை கொடுக்குற வரையும் நாங்க சண்டை போடுவோம், இதெல்லாம் வந்து அவங்க சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. மக்களும் உறுதியா தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியுது. ஒவ்வொரு ஜும்மாவுடைய நாளும் வந்தாலுமே ரேலி போறாங்க அவங்க. லட்சக்கணக்கான மக்கள் வந்து என்ன பண்றாங்க, தொழுதுட்டு ரேலி போய் அவங்க வந்து சொல்றாங்க நாம வந்து பாலஸ்தீனத்தை மீட்டெடுக்கணும் அப்படிங்கக்கூடிய உறுதிமொழியெல்லாம் எடுத்துக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து அங்க மக்கள்கிட்ட வந்து ஒரு ஆதரவு இருக்கு. லெபனான்லயும் ஆதரவு இருந்துச்சு, இருந்தாலும் லெபனான்ல இஸ்ரேலுடைய சப்போர்ட் பண்ணக்கூடிய ஆட்கள் நிறைய பேர் இருந்தாங்க. அந்த மாதிரி வந்து பார்க்கும்போது ஏமன்ல வந்து நிறைய பேர் வந்து போராளிகளுக்கு சப்போர்ட் பண்றதுனால வந்து கண்டிப்பா இஸ்ரேலை எதிர்த்து ஏமன் வந்து நிற்பாங்க. ஆனா வான் தாக்குதலை எப்படி சமாளிப்பாங்க அப்படிங்கிறது தான் தெரியாம இருந்துட்டு இருக்கு. இதுதான் வந்து ஏமனுக்கும் இஸ்ரேலுக்கும் நடுவில் நடக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. கண்டிப்பா இனி வந்து பாத்தீங்கன்னா அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். கிட்டத்தட்ட யுத்தம்னு சொல்லாம யுத்தத்தை அதை ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு வேலையை தான் இஸ்ரேல் பண்ணி வச்சிருக்காங்க. இன்னும் ஒரு திருப்பி திருப்பி ஒரு 2 தடவை அடிச்சிட்டாங்கன்னா அவ்வளவுதான், இது வந்து பெரும் சண்டையா எப்படி வந்து லெபனான் இஸ்ரேல் சண்டை போச்சோ அந்த மாதிரி ஏமன் இஸ்ரேல் சண்டை வந்துடும். அந்த அளவுக்கான ஒரு விஷயம் தான் இது. பத்தாவதுக்கு தலைவர்களை வேற குறி வச்சுட்டு இருக்காங்க. தலைவர்கள் பத்தியான தகவல் இன்னும் வந்து முழுசா இவங்களுக்கு கிடைக்காம இருக்கு. தலைவர்களை குறி வச்சு எடுத்துட்டோம்னா போதும், அங்க என்ன ஆயிரும், கண்ட்ரோல் ஆயிரும். லெபனானே வந்து தலைவர்கள் போனதுக்கு பிறகு ஓரளவுக்கு இவங்களுக்கு சாதகமா போயிருச்சு.
அந்த மாதிரி தான் ஏமன்ல ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஏமன் செய்திகள். அப்படியே நம்ம வந்து காசாக்குள்ள போயிடலாம். சிரியாவை பத்திலாம் ஒன்றும் பெருசா இன்னைக்கு வரல. வெஸ்ட் பேங்க் காசாவை பத்தி மட்டும் வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம காசால பார்த்தோம்னா நேத்தும் நடந்த தாக்குதல்ல வந்து 38 பேர் இறந்திருக்காங்க, 137 பேர் படுகாயமடைந்திருக்காங்க, 15 பேரை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, சிறை பிடித்திருக்காங்க. இதுல என்ன ஒரு விஷயம்னா தாக்குதல்லாம் இப்போது இரவு நேரத்தில் நடத்துறாங்களாமா. அதாவது சாயங்காலம் ஒரு 7 மணிக்கு மேல 8 மணிக்கு மேல நடத்துறாங்க. அங்க கரண்டே இல்லை. கரண்ட் இல்லாத நேரத்துல ஏற்கனவே வந்து அங்க பெட்ரோல் எல்லாம் இல்லாம இருக்குது, எரிபொருள் இல்லாம ஜென்ரேட்டர் இயக்க முடியாம இருக்கு. இந்த நேரத்துல போய் அந்த இருட்டு நேரத்துல தாக்குதல் நடத்துறதுனால போய் மீட்கவும் முடியல, மீட்டவங்களுக்கு வந்து பெருசா ஒன்றும் ட்ரீட்மெண்ட்டும் கொடுக்க முடியாம நிறைய கஷ்டங்கள் ஏற்பட்டுட்டு இருக்குன்னு சொல்லிட்டு பாலஸ்தீன தரப்புலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாம் பிளான் பண்ணி தான் இஸ்ரேல் என்ன பண்றாங்க, நைட் நேரத்துல தாக்குறாங்க. பகல்ல தாக்குறத விட்டு போட்டு இரவு நேரத்துல தாக்குனா அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, மீட்க முடியாமலே கஷ்டப்படுவாங்க, தகவலே தெரியாது அப்படிங்கிற மாதிரி அவங்க இந்த ஒரு வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. இதுல வந்து நேற்று வந்து பார்க்கும்போது அல் குத்தூஸ் ஊடகத்துடைய, அதாவது காசாவிலேயே இருக்கக்கூடிய அல் குத்தூஸ் ஊடகம், அதுல 5 பேர் இறந்திருக்காங்க. சும்மாவே ஊடகத்துடைய ஆட்கள்லாம் இறந்தாங்கன்னா எல்லா நாட்டிலையுமே போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க, எங்களுடைய பிரஸ் மெம்பர்ஸ்லாம் நீங்க கொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஆனா பாலஸ்தீனத்துல மட்டும் எவ்வளவு பிரஸ் மெம்பர்ஸ் இருந்தாலும் அதை கேட்கறதுக்கு யாருமே இல்லை. ஏன்னா அங்க வந்து அமெரிக்காவுடைய சப்போர்ட் இருக்குதுங்கிறனால அமெரிக்காவை எதிர்த்து கேட்க மாட்டேங்கிறாங்க. இல்லாட்டினா போதும் அமெரிக்காவே என்ன பண்ணுவாங்க, பிரஸ் மெம்பர்ஸ்லாம் வந்து அடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஊடக சுதந்திரம் கொடுக்கணும்லாம் வந்து நிறைய வேலையை பண்ணிட்டு உட்காந்துருந்தாங்க உலகம் ஃபுல்லா. இந்தியாவில கூட அந்த வேலையெல்லாம் பண்ணியிருக்காங்க இவங்க. ஆனா பாலஸ்தீனத்துல அதே கொடுமையை அவங்களும் பண்ணிட்டு இருக்காங்க. இதுவரையும் வந்து பார்க்கும்போதே வந்து 201 பேர் வந்து பிரஸ்ல இறந்துருக்காங்க. அதுல 170 பேர் வந்து அல் ஜசீராவை சேர்ந்தவங்க. அது இல்லாம 25 பேர் வந்து அல் குத்தூஸை சேர்ந்தவங்க. அந்த அல் குத்தூஸ்ல 5 பேர் நேற்று ஒட்டுக்கா இறந்திருக்காங்க. அந்த இறந்து போன ஒருத்தருக்கு வந்து பார்க்கும்போது அவங்களுடைய மனைவி நிறை மாத கர்ப்பிணியாக இருக்கிறாங்க. இப்பவே அந்த குழந்தை பிறக்கவே இல்லை, தந்தை இல்லாத குழந்தையாக ஆயிருக்குது. இப்படிதான் அங்க இருக்கக்கூடிய நிறைய குழந்தைகளுக்கு வந்து தாயோ இல்ல தந்தையோ இல்லாம தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து காசால நடந்திருக்கு. போராளிகள் என்ன பண்ணாங்கன்னு பார்க்கும்போது நேற்று போராளிகள் தரமான சண்டையை போட்டிருக்காங்க. நல்லா நீங்க வந்து அல் ஜசீரால போனாவே பார்க்கலாம், நிறைய மெர்கவாக்களை குறி வச்சு அடிச்சிருக்காங்க. ஒரே இடத்துல வந்து 7 பேர் இஸ்ரேல் ராணுவத்துல வந்து இருந்திருக்காங்க. அந்த குரூப்பவே வந்து அடிச்சிருக்காங்க. இஸ்ரேலுடைய கட்டளை தளத்தை வந்து அடிச்சிருக்காங்க. அது போக இஸ்ரேல் வந்து ஒட்டு கேட்கறதுக்காக என்ன பண்ணிருக்காங்கன்னா வந்து ஒரு மிஷினை வந்து கல்லுக்குள்ள வச்சு கட்டி வச்சிருக்காங்க. பாக்குறதுக்கு வெளியே பார்த்தா கல்லு மாதிரி தெரியும், ஏதோ பில்டிங் உடஞ்சு விழுந்த மாதிரி தெரியும். ஆனா கடைசியில பார்த்தா அதுக்குள்ள என்ன இருக்குன்னா ஒரு மிஷின் வச்சு இங்க இங்க யார் யார் வராங்க போறாங்கன்னு சொல்லிட்டு கண்காணிக்கிறதுக்காக வச்சிருந்திருக்காங்க. அந்த மாதிரி மிஷினையும் கண்டுபிடிச்சு நேற்று என்ன பண்ணிருக்காங்கன்னா காசாவுடைய உளவுத்துறை வந்து அதை அழிச்சிருக்காங்க, வீடியோவாகவும் போட்டிருக்காங்க. இதெல்லாம் தான் அங்கிருந்து வந்த முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.